அப்படின்னா போன் பேசிட்டு போவே வேண்டியதான். இந்த மாதிரி நடக்க போது இன்னும் 20 வருஷம் கழிச்சு அவ்வளோதான். எப்படி சார்ஜ் ஏத்துன்னு கேட்பிய. மெடிக்கலில் போனால் 2 ரூபா டேப்லெட் கொடுப்பேன், வாங்கி முழுங்கிட்டோம்னா சார்ஜ் ஃபுல்லாக நிற்கும், உடம்பு ஃபுல்லாக செல்லு தான். பாட்டு போட்டங்காலத்தில் செல்போன் ஏதுங்க, இப்ப சின்ன சிறுசு கையில் கூட செல்லு பாருங்க. ஆத்திர அவசரத்துக்கு செல்லு தேவைங்க, அத அளவோடு பயன்படுத்துனா நன்மைதானங்க, அத அளவோடு பயன்படுத்துனா நன்மைதானங்க. Cell Nokia cell, SIM Airtel SIM, cell Lava cell, SIM Vodafone SIM, எங்கும் நிறைஞ்சிருக்கும், எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு. எல்லாரு கையிலையும் செல்லு, என் மாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு. கைதட்ட.